ஆகாப் காலத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை மறந்து பாகால வணங்குனாங்க. எலியா கர்த்தர் மேல வைராக்கியம் கொண்டு கர்மேல் மலை மேல வானத்திலிருந்து நெருப்ப வர வச்சு பாகாலின் தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொன்று கர்த்தரே தெய்வம்னு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிரூபித்த அந்த மாபெரும் வெற்றிக்கு பிறகு பாகாலின் தீர்க்கதரிசிகளை எல்லாம் எலியா கொன்று போட்டார்னு ஆகாபின் மனைவி யேசபேல் கேள்விப்பட்டு ரொம்ப கோபத்தோட எலியாவை கொன்று போட போறதா செய்தி அனுப்புறா. இத கேள்விப்பட்ட எலியா உயிரை காப்பாத்திக்க வனாந்தரத்துக்கு ஓடி போறான். அங்க ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்து தான் சாக வேணும்னு சொல்லி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழே படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். எலியா இஸ்ரவேலின் மிகப்பெரிய தீர்க்கதரிசியா சொல்லப்படுறவர். எதுக்காக சாவை தேடி ஒரு செடியின் கீழே போய் உட்காரணும்? ஒன்னு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட சூறை செடி எதை நமக்கு சொல்ல வருதுன்ற சத்தியத்தை இந்த காணொலியில பார்க்கலாம். தமிழ்ல இதுக்கு பேரு சூறை செடி. எபிரேயத்துல இத ரோட்டம்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல ப்ரூம் ட்ரீ இல்லாட்டினா ஜூனிப்பர்னு சொல்லுவாங்க. ட்ரீன்னு சொல்றதால இது மரம்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு புதர் போல வளரக்கூடிய செடி. இந்த சூறை செடி யூதேயா வனாந்தரம், சீனாய் மற்றும் அரேபியாவின் சில பகுதிகளில் மணல் மற்றும் பாறைகள் இருக்கிற பகுதியில சுமார் பத்தடி வரை வளரக்கூடிய ஒரு பாலைவன தாவரம். இந்த சூறை செடி பற்றி பழைய ஏற்பாட்டுல ரெண்டு இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது யோபு முப்பதாவது அதிகாரம் நாலாம் வசனத்துல, செடிகளுக்குள் இருக்கிற தழைகளை பிடுங்குவார்கள், காட்டுப்பூண்டுகளின் கிழங்குகள் அவர்களுக்கு ஆகாரமாய் இருந்தது. யோபு யாருக்கு இந்த சூறை செடியின் கிழங்கு உணவாயிருக்கும்னு சொல்றாரு தெரியுமா? தன்னை பரியாசம் பண்றவங்களோட பிதாக்களை தன் மந்தையை காக்கும் நாய்களோட கூட வைக்கவும் வெட்கப்படக்கூடியவங்களை, இப்படிப்பட்ட மோசமான திருடங்கன்னு ஜனங்களால துரத்து விடப்பட்டவங்களுக்கு சாப்பாடு தான் இந்த சூறை செடியின் கிழங்குன்னு யோபு சொல்றாரு. சங்கீதம் நூத்தி இருபதாம் அதிகாரத்துல தாவீது, கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். கபட நாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடியை எரிக்கும் தணலுமே கிடைக்கும்னு சமாதானத்தை பகைக்கிறவங்களுக்கு கிடைக்கிற கூலிதான் இந்த சூறை செடியை எரிக்கும் தணல்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்துல ஆகார் பாலைவனத்துக்கு ஓடி போறா. அங்க பாலைவனத்துல தண்ணி தீர்ந்து போன போது தன் மகனாகிய இஸ்மவேல் சாகிறத அவ பார்க்க முடியாம இந்த சூறை செடியின் கீழே வைத்தான்னு சொல்லப்படுது. இந்த வசனங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த சூறை செடியை பற்றி நல்ல விதமாவே சொல்லப்படல.
எலியா சாவை தேடி எதுக்கு சூறை செடியின் கீழே போய் உக்காந்தானா, இந்த சூறை செடி கிட்ட அவ்வளோ சீக்கிரம் யாரும் போக மாட்டாங்க. அதுக்கு காரணம், இது விஷத்தன்மையுள்ள வாயுவை வெளியிடும். நீண்ட நேரம் இது பக்கத்திலேயே இருந்தா அந்த விஷக்காற்று தாக்கப்பட்டு மூச்சு விட முடியாம மனுஷங்க இறந்து போயிருவாங்க. இந்த காரணத்துக்காக தான் தான் சாவை தேடி போன எலியா சூறை செடியின் கீழே போய் உட்கார்றாரு. ஆகாரும் இந்த காரணத்துக்காக தான் இஸ்மவேலை இந்த சூறை செடியின் கீழே போய் வைக்கிறா. இந்த எலியாவுக்கு உண்மையாவே சாகிறதுக்கு இஷ்டம் இல்லை. எலியாவோட இந்த டெசிஷனுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்காக இவ்வளோ வைராக்கியமா உண்மையும் உத்தமமா இருந்தேனே, எங்கள் பிதாவாகிய மோசேயை விட நீ ரொம்ப பெரியவனோ, இப்படி என்னை எல்லாரும் பேசிட்டாங்களே, கர்த்தருக்காக இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியும் இப்படி யாருமே நம்மளை மதிக்கலையே, இப்படி எதிரியோட கையில ஒப்பு கொடுக்கப்பட போறோமே, அடுத்து என்ன செய்யறதேன்னு தெரியாம இதுக்கு மேல பண்றதுக்கு என்ன இருக்குன்னு தன் மினிஸ்ட்ரிக்கு எண்டு கார்டு போட முடிவு பண்ணி தான் எலியா இந்த வார்த்தைகளை சொல்றான். போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி சாவை எதிர்பார்த்து இந்த சூறை செடியின் கீழே உட்கார்ந்துருக்கான். இந்த வார்த்தைகளை அவன் தனக்குள்ள சொல்லல, தான் வைராக்கியமா இருந்த கர்த்தர்கிட்ட சொல்றான். கர்த்தரும் அவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அன்றைக்கு மோசேக்கு முட்புதர்கள்ல தரிசனமான அதே தேவன் இன்றைக்கு இந்த புதிரின் கீழே படுத்திருக்கிற இந்த எலியாவுக்கு தான் கேட்டதை நிறைவேற்ற அவனை தயார்படுத்துறாரு. தன் தூதனை அனுப்பி அவனை போஷிக்கிறாரு. அடுத்து அவருடைய திட்டத்தையும் செயல்படுத்த ஆரம்பிக்கிறாரு. தூதன் எலியா கிட்ட, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்னு சொல்றான். வெகு தூரம்னு சொல்றானே தவிர எங்கன்னு சொல்லல. சொல்லாமையே எலியா தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கிறான். அவனுடைய கால் அவனை தேவனுடைய திட்டத்தை நோக்கி செயல்படுத்துது. நேரா எழுந்து அந்த போஜனத்தின் பலத்தினால நாற்பது நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போறாரு. எலியா நடந்து போன தேவனுடைய பர்வதமாகிய ஓரேப் என்பது எது தெரியுமா? மோசே கர்த்தரோடு முகமுகமாய் பேசின சீனாய் மலைதான். அன்றைக்கு மோசேயோட பேசின தேவன் இன்றைக்கு எலியாவோடும் பேசுறாரு. எலியா ஓரேப்ல ஒரு கெபிக்குள்ள போய் தங்குறான். அந்த ஓரேப்ல எலியாவோட கர்த்தர் பேசின வார்த்தைகள் உண்மையாகவே மெய்சிலிர்க்க வைக்கிறதா இருக்கும். உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைகளையும் கர்த்தர் கவனிக்கிறாரு. நீங்க எந்த சூழ்நிலையில என்ன மனநிலையில அதை சொல்றீங்கன்னு கர்த்தர் கவனிப்பாரு. இந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் என் பிள்ளை என்னை பத்தி என்ன சொல்லுதுன்னு அதை உன்னிப்பா கவனிப்பாரு. ஓரேப்லையும் அதான் நடக்குது. குகையில தங்கி இருக்கிற எலியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி, எலியாவே இங்க உனக்கு என்ன காரியம்னு கேக்குறாரு. அதுக்கு எலியா தன் மனசுல இருக்கிற வேதனைய அப்படியே வெளிப்படுத்துறாரு. கர்த்தருக்கு இவனோட சூழ்நிலை என்னன்னு தெரியாதா?
இருந்தாலும் தன் மனசுல உள்ளத சொல்றான். ரெண்டு தடவை கர்த்தர் கேட்கிறாரு, ரெண்டு தடவையுமே ஒரே பதில தான் இந்த எலியா சொல்றான். இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணமான ஆஹா பேரையோ ஜேசபேல் பேரையோ எலியா சொல்லவே இல்லை. ஏன்னா முழு இஸ்ரவேலும் எலியாவுக்கு எதிராக இருக்கு. அதை எலியாவால தாங்கி கொள்ளவே முடியல. அந்த விரக்தியில சொல்ற வார்த்தைகள் தான் இது. அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீந்தியிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான். இவனோட பதிலை கேட்டு கர்த்தர் சொல்ற வார்த்தைகளை கவனிங்க. இது ரொம்ப முக்கியமானது. அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். இந்த வார்த்தைகளை நல்லா கவனிச்சிங்கன்னா கர்த்தர் ஒரு மூணாவது மனுஷன்ட்ட பேசுற மாதிரி இருக்கும். எலியாவே குகையை விட்டு வெளியே வந்து எனக்கு முன்னாடி நில்னு சொல்லாம, நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். எதுக்கு இப்படி மூணாவது ஆள் மாதிரி பேசுறாருன்னா, எலியாவுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. இவன் கர்த்தருக்காக ரொம்ப வைராக்கியமானவன். கர்த்தர் சில வார்த்தைகளை சொல்லி இதை போய் இவங்கள்ட்ட சொல்லுன்னு சொன்னா எலியா எப்படி தெரியுமா அதை கன்வே பண்ணுவாரு? அதை ஆரம்பிக்கும் போதே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான்னு தான் சொல்லுவாரு. அதே வார்த்தைகளை கர்த்தர் சொல்றாரு. எல்லார்ட்டையும் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான்னு சொல்லுவதானே. இப்ப கர்த்தரே வந்திருக்கேன், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில்னு சொல்றாரு. அவர் என்ன சொன்னாலும் அதை கேட்கிற மூட்ல எலியா இல்ல. கர்த்தர் கடந்து போறாரு, அதை பார்க்க எலியா வெளியே வரல, குகைக்குள்ளதான் இருக்காரு. ஆனாலும் எலியா எதிர்பார்த்த மாதிரியே மோசேக்கு கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தினது போலவே எலியாவுக்கும் பெருங்காற்று, பூமி அதிர்ச்சி, அக்கினின்னு தன்னை வெளிப்படுத்துறாரு. அதை பார்க்கவும் எலியா வெளியில வரல, குகைக்குள்ளதான் இருக்காரு. கடைசியா எலியா ஒரு அமர்ந்த மெல்லிய சத்தத்தை கேக்குறாரு. இப்பதான் வெளியவே வராரு. அதுவும் சும்மா வரல, சால்வையினால தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வராரு. அப்ப கர்த்தர் கேக்குறாரு, எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம்? எலியா மறுபடியும் தான் சொன்னதையே சொல்றாரு. நம்மளும் நிறைய நேரத்துல நமக்கு ஏதாச்சும் மோசமான காரியம் நடந்துச்சுன்னா அதை பத்தியே கர்த்தர்கிட்ட ப்ரேயர் பண்ணிட்டு இருப்போம். அவரே வந்து பதில் சொன்னாலும் நம்ம காது கேட்காது, அதுலயே தான் நிப்போம். இங்க எலியாவும் அதே மாதிரி தான் பண்றாரு. இவன்ட்ட எத்தனை தடவை கேட்டாலும் அதே தான் சொல்லுவான்னு அடுத்து என்ன பண்ணணும்னு அவரே சொல்றாரு. செத்து போயிடலான்னு சூறை செடியின் கீழே உட்கார்ந்தவனுக்கு கர்த்தர் ராஜாக்களையும் தீர்க்கதரிசியையும் அபிஷேகம் பண்ற உன்னதமான வேலையை கொடுக்கிறாரு. இந்த சம்பவத்துக்கு பிறகு எலியா தன்னை கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான்னு சொல்லவே மாட்டான்.
கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் இந்த சூறை செடி இல்ல முட்செடியின் அனுபவம் வரும். அந்த சமயங்கள்ல சோர்ந்து போயிடாதீங்க, கர்த்தரை விட்டு விலகி போயிடாதீங்க. இந்த மாதிரியான காலகட்டம்தான் கர்த்தர் தன் பிள்ளையை உயர்த்துவதற்கான நேரம். கடினமான சமயங்கள்ல சூழ்நிலையை மட்டும் பாத்துறாதீங்க. அது உங்களை நெருக்கி போட்டுரும், உங்களை சரியா செயல்பட விடாது. அதுக்கு பதிலா கர்த்தரை விசுவாசத்தோட இறுக பற்றி கொள்ளுங்க. அவருடைய சமூகத்துல உங்களை முழுமையா ஒப்பு கொடுத்துருங்க. அவருடைய வார்த்தையை வாசிங்க. நீங்க அபிஷேகம் பெற்றிருந்தா அந்நிய பாஷையில ஜெபியுங்க. சூழ்நிலை மாறும், மத்தது எல்லாத்தையும் கர்த்தர் பாத்துக்குவாரு. வேத வாசிப்புலையும் ஆவிக்குள்ளான ஜெபத்திலையும் விசுவாசத்திலையும் நிலைச்சிருந்து கர்த்தரை சந்திக்க ஆயத்தமாகுங்க. உங்க குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துங்க. அடுத்த காணொளியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.